வணக்கம் மக்களை, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரமோ வந்திருக்கு. இந்த ப்ரமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நம்ம தண்ணி பழத்தை தெளிப்புட்டு சேதனை அடி அடி அடிக்கிறாப்ல. தண்ணி பழம் வந்து இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல தன்னோட கேரக்டர் வந்து அவுத்து எல்லாத்தையும் வீசிட்டு போங்கப்பா நான் டாஸ்க்கு வரலப்பா நீங்களே ஆடிக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு போயிருப்பார்ல, அந்த விஷயத்தை எடுத்து போட்டு பேசுறாப்ல. பட் எனக்கு என்னன்னா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல சம்பவங்கள் பண்ணியிருக்காரு, ஓகேவா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல சம்பவங்கள் பல டாஸ்க் வந்து சொதப்பிருக்காப்ல. அப்பெல்லாம் நீங்க சாட்டர்டே சண்டே எபிசோட்ல எழுப்பிவிட்டு அந்த மனுஷனை அடிக்கவே இல்லை. இன்னைக்கு அந்த மனுஷன் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாரு. இன்னைக்கு அந்த மனுஷனை அடிக்கணுமா? இன்னைக்கு அந்த மனுஷனை இப்படி தூக்கி போட்டு அடிக்கணுமா என்ன? கண்டென்ட் இல்லாம அந்த மனுஷனை தூக்கி போட்டு அடிக்கிறீங்க. நேத்தே எல்லா கண்டென்ட்டையும் பேசி முடிச்சாச்சு, ஓகேவா? நேத்து இந்த சாட்டர்டே எபிசோட்லயே சேதனை இருக்கிற எல்லா கண்டென்ட்டையுமே பேசி முடிச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு சண்டே எபிசோட்ல கண்டென்ட் இல்லாம நம்ம தண்ணிப்பழம் வந்து சட்டையை அவுத்து போட்டு போன விஷயத்தை தூக்கி போட்டு அடி அடிக்கிறாங்க. பட் இதுல ஒரு சில கண்டென்ட் இருக்கத்தான் செய்யுது. ஆனா எனக்கு என்ன கொஞ்சம் மன வருத்தம்னா, அந்த மனுஷன் இன்னைக்கு சாயங்காலம் வீட்டு போறாரு, அந்த மனுஷனுக்குள்ள அடி தேவையா? இப்ப திருத்தி என்ன பண்ண போறீங்க? அந்த மனுஷன் இப்ப திருந்த போறாரு என்ன? நாளைக்கு இந்த வீட்டுக்குள்ளே இருக்க போறதில்ல. சோ அந்த வகையில சேதனை அந்த ராஜாங்கம் டாஸ்க்ல அந்த சட்டை கிட்ட எல்லாம் கலத்தி போட்டு போறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? எப்படி உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? நாங்க ஒரு கேரக்டர் கொடுத்தோம், நாங்க டாஸ்க் கொடுத்தோம். அப்படி இருக்கும்போது அந்த கேரக்டரை வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போறதுக்கு உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா? அது எப்படி நீங்க பண்ண முடியும்? சோ எனக்கு ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. தண்ணிப்பழம் எப்பவும் போல எனக்கு தெரிஞ்சு பக் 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 பக்னு நின்றுப்பாப்ல. நின்னோடனே நம்ம சேதனை என்ன பண்றாங்கன்னா, நீ ஆன்சர் சொல்லுப்பா, அது வரைக்கும் நான் கீழே உட்கார்றேன்னு சொல்லி கீழே உட்கார்றாங்க. எனக்கு தெரிஞ்சு தண்ணி பழம் அந்த இடத்துல திருப்பி ஒரு சில கண்டென்ட்டை கிண்டுவாரு. அப்படி கண்டென்ட் கிண்டும் போது எனக்கு தெரிஞ்சு திருப்பி தண்ணி பழம் வந்து செருப்படி வாங்குவாரு. என்னென்ன விஷயம் அப்படிங்கறத நான் ஃபுல்லா சொல்றேன். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோன்னு ஒரு 10 பேர் சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நேத்துக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் உண்மையாவே நல்லா இருந்துச்சு ப்ரோ. அது இன்னும் என் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் சனிக்கிழமை எபிசோட பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் அப்படின்னு போட்டு ஒரு அரை மணி நேரத்தை ஓட்டிட்டு அதுக்கப்புறம் எபிசோடுங்க பேர்ல என்னத்தையா பேசுவாங்க. பட் கடந்த 2 வாரங்களா நானும் நோட் பண்ணிட்டு இருக்கேன், சனிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளே இல்லை. டைரக்டா அடிதான் போட்டு இறங்கி அண்ணன் சம்பவம் சேராப்ல. பார்க்க நல்லா இருக்கு. கண்டிப்பா நீங்களும் அதை நோட் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். உண்மையாவே பார்க்க நல்லா இருக்கு. சரி ஓகே, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கான எபிசோட ரோஸ்டோட தான் போயிட்டு இருக்கு போல. அதுல நம்ம அண்ணனுக்கு தான் முதல் ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ணன் கிட்ட எதுக்கு அந்த டாஸ்க்ல எல்லாத்தையும் கலத்தி போட்டு போனீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அண்ணன் அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுவாங்க தெரியுமா? சார் இங்க பாருங்க சார், நான் டாஸ்க் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன். கனி அரோரா இவங்க தான் சார் அந்த டாஸ்க்ல என்ன டார்கெட் பண்ணிட்டாங்க. முக்கியமா அரோரா பொண்ணு வந்து ஒரு மாதிரி என்ன டார்கெட் பண்ணிட்டா சார், அவ என்ன டார்கெட் பண்ண போய் தான் வந்து ஒரு மாதிரி இதாயிட்டேன் சார்னு சொல்லிட்டு கண்டிப்பா திவாகர் அரோரா உள்ள எடுப்பாங்க. அப்ப அரோரா கண்டிப்பா இந்த டாபிக்கை ஃபுல்லா உடைச்சிருவாங்க. ஏன்னா இந்த டாபிக்ல தண்ணிப்பழம் மேலதான் மிகப்பெரிய தப்பு இருக்கு. ஓகே, இப்போ ஆப்போசிட் நாடு வந்து கிண்டல் பண்றாங்க. ஆப்போசிட் நாடு கிண்டல் பண்ணும்போது நீங்க உங்க வாயை கட்டுப்படுத்திட்டு இருக்கதான் உங்களுக்கான திறமை. இல்ல நீங்க கிண்டல் பண்ண போறீங்க, இல்ல போர் தொடுக்க போறீங்கன்னா அதை டைரக்டா அடிக்கணும். அதுல நீங்க கிண்டல் பண்றீங்கன்னு சொல்லிட்டு உங்க ராஜாங்கத்துல இருக்க ஒரு பொண்ணு, அதாவது மகாராணி, உங்களை வந்து அமைதியா இருங்க, அவர் ரொம்ப நார்மலா சொன்னார் அரோரா. எவ்வளவு பேர் இந்த எபிசோட் நோட் பண்ணிருப்பீங்கன்னு தெரியல. அந்த பக்கம் கானா வினோத் வந்து ஏ யமதர்ம ராஜா அப்படின்ற மாதிரி ஏதோ கிண்டல் பண்ணுவாரு. அதுக்கு நம்ம தண்ணி பழம் இங்க இருந்துட்டு கருவாயா ஏ கரிச்சட்டி வாயா அப்படின்ற மாதிரி இது பண்ணுவார். ஓகேவா, தேவையில்லாத வேலை, ரேசிஸ்டா இருப்பார் போல, ஒரே அந்த கலரை வச்சு அதை பேசிட்டு இருக்காரு. அந்த வகையில கருவாயா கரிச்சட்டி வாயான்னு சொல்லிட்டு வார்த்தை விடும் போது இங்க இருந்து அரோரா பொண்ணு இப்படி பேசாதீர்கள் அப்படின்ற மாதிரி வேண்டாம் அப்படின்னு நார்மலா இப்படிலாம் கை காமிக்க மாட்டான், வேண்டாம் அப்படின்ற மாதிரி கை காமிப்பா. அதுக்கு உடனே நம்மளால உட்காந்துட்டு உனக்கு என்ன தெரியும், நீ தேவையில்லாம என்கிட்ட பேச வளர்ச்சிக்காதன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு மாதிரி எகிரி இருப்பாப்ல. அந்த டாபிக்கை தான் தண்ணிப்பழம் ராஜ்யத்துல தலைமை பொறுப்புல இருந்து நம்ம விஜே பாருகிட்ட கொண்டு போயிருப்பாங்க. அப்ப விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட தப்புகள் பண்ணாங்க. ஓகேவா, ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் அவங்க அண்ணனை காக்கா பிடிக்கிறதுக்காக ராஜ்யத்துல இருக்க எல்லாருக்கும் ஆப்போசிட்ல பேசிட்டு தண்ணிப்பழம் தான் கரெக்டு, நீங்க வந்து அவரை பாடி ஷேமிங் பண்ணும்போது நீங்க எங்க போனீங்க, நீங்க அங்க சண்டை போட்டிருக்கணும்ல, அப்ப அங்க கேட்காம ஏன் இங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு தண்ணிப்பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி அக்கா வந்து ராஜ்யத்துல இருக்க எல்லாரையும் ஆப்போசிட் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் ராஜ்யத்துல இருக்க எல்லாருமே அக்காவுக்கு ஆப்போசிட்ல திரும்ப ஆரம்பிச்சதை பார்த்த அக்கா உடனே ஒரு பல்ட்டி அடிச்சு தண்ணி பழத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போற நின்றுப்பாங்க. அதுலதான் அண்ணன் கிறுக்காய் சட்டை கிட்டெல்லாம் அவுத்து போட்டு போயிருப்பாப்ல. அவுத்து போட்டு போனவர் சும்மா இல்லாம திருப்பியும் கேமரால போய் என்னத்தையோ கத்திருப்பாப்ல. அதை தான் அண்ணன் எடுத்து மென்ஷன் பண்றாப்ல, நீ பாட்டுக்கு அவுத்து போட்டு போற, அதுக்கப்புறம் கேமரால போய் அழுற, நீ யாரு, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, கேமரால போய் அழுறதுக்கு உனக்கு எவன் ரைட்ஸ் கொடுத்தான் அப்படின்னு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம முந்தானத்து, ஆமா சனிக்கிழமை இல்ல வெள்ளிக்கிழமையா, வெள்ளிக்கிழமை காலையிலே நம்ம தண்ணி பழம் வந்து ஒவ்வொரு கேமராவை போய் ரீல்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருப்பார். நல்லா கவனிச்சுன்னா தெரியும், நம்ம வியானாவை கூட்டு போயிட்டு வா வியானா நம்ம ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கேமராவை போய் நிற்பாரு. அப்ப கேமரா வந்து மதிச்சிருக்காது, கேமரா சுத்தமா மதிச்சிருக்காது. நம்ம அண்ணன் போராடுவாப்புல கேமரால இது பண்றதுக்கு, ஓகேவா. ஆனா கேமரா சுத்தமா மதிச்சிருக்காது. கேமரா மதிக்காதப்ப என்ன பண்ணுவாருன்னா ஒரு கேமரா விட்டுருவார், உடனே அடுத்த கேமரா போவார், அதுவும் மதிக்காது, உடனே அடுத்த கேமரா, இப்படி கேமரா சுத்தி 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 வருவார். ஸோ அங்க இருந்த உங்களுக்கான பொறுமை ஏன் டாஸ்க்ல இல்லை? ஒரு கேமரா உங்களை மதிக்கல, கேமரா ரீல்ஸ் பண்றாங்க பேர்ல சுத்தி, இதுக்காண்டி தான் டீம் வந்து வேனுக்குன்னே அவரை வந்து கேமரா ஜூம் பண்ணாம வச்சிருக்காங்க, ஓகேவா. இதுக்காக தான் பண்ணல. ஏன்னா ஒரு டாஸ்க் கொடுத்தா அந்த டாஸ்க் ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருக்க எல்லா கேமராவும் பிடிச்சி துப்புவியா, வீட்டுக்குள்ள இருக்க எல்லா கேமரா பிடிச்சி துப்புவியான்னு சொல்லிட்டு அண்ணன் பிடிச்சி ரீல்ஸ் பண்ண மட்டும் உனக்கு இது இருக்கு, ஆனா டாஸ்க் பண்ண வக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாப்புல. பாவம் அந்த மனுஷன் என்ன தான் பண்ணுவார் சொல்லுங்க. கழுத்துல ஏதோ ஒரு செயின் போட்டிருக்காரு, அது என்ன செயின்னு கேட்குறேன். ஒரு டிஃப்ரெண்டா போட்டுட்டு இருக்கீங்களா, எதுக்கு? யாரப்பா அந்த ஸ்டைலிஸ்ட், யார் இப்படி எங்க அண்ணனை வேலையை பார்த்து விட்டதுன்னு கேட்குறேன். பாவம் அந்த மனுஷனை எவிக்ட் ஆகி வர வெளியே வராப்புல. வரும்போது என்னென்ன சம்பவம் பண்ண போறாரோ அதை நம்ம அடுத்த அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு ஒரு அடி. அடுத்த வேற என்ன சம்பவம் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பெரிய சம்பவங்கள் இருக்காது, சின்ன சின்ன சம்பவங்கள் தான். அந்த விஜே பாரும் நம்ம எஃப்ஜே இந்த குழம்பு மேட்ரு, ஒரு சின்ன குழம்பு வச்சு சண்டை போட்டாங்கல்ல, அந்த குழம்பு மேட்ரு. அடுத்த வேற என்ன ஏதாச்சும் அந்த ரேங்கிங் டாஸ்க் வச்சாங்கல்ல, அந்த ரேங்கிங் டாஸ்க்கு கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த ரேங்கிங் டாஸ்க் எப்படி ரேங்கிங் பண்ணீங்க, அந்த ரேங்கிங் டாஸ்கில் ஏன் கத்திட்டு இருந்தீங்க, இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவ்வளோதான் இன்னைக்கான எபிசோடாக இருக்கும், மற்றபடி வேறு எதுவுமே இருக்காது. பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டேன். கனி அவர்கள் எவிக்ட் கிடையாது, நான் நேற்றே சொல்லிட்டேன். நேற்று நம்ம முதல் வீடியோ பேசும்போதே சொல்லியிருந்தேன், நிறைய பேர் கனி எவிக்ஷன் சொல்லிட்டு விகடனில் போட்டிருக்காங்க, இது நம்ப முடியுமான்னு தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேனல் சைட்லேருந்து அஃபிஷியலாக இன்னும் வரலன்னு சொல்லியிருந்தேன். ஸோ சேனல் சைட்லேருந்து அஃபிஷியலாக வந்துருச்சு, அது கனி எவிக்ட் கிடையாது, ஒன்லி சிங்கிள் எவிக்ஷன் தான். தண்ணிப்பழம் மட்டும்தான் எவிக்டாக இந்த வீட்டை விட்டு வெளியே போறாரு. ஸோ பார்க்கலாம். அண்ட் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன் கைஸ். இப்போ ஒரு வாரமா நம்ம வந்து வீட்டுக்குள்ள ரெண்டு கேங்கை பார்த்துட்டு இருக்கோம், ஓகேவா? ஒன்று அன்பு கேங், இன்னொன்று அடாவடி கேங், ஓகேவா? ஆனா அன்பு கேங்க முதல் வாரத்துல இருந்து இருக்கு, நம்ம கவனிச்ச வரைக்கும் முதல் வாரத்துல இருந்து இருக்கு. ஆனா அடாவடி கேங் போன ஒரு வாரமா தான் இருக்குது. ஆனா போன ஒரு வாரமா உள்ள இருக்க அந்த அடாவடி கேங் அன்பு கேங்கோட மோசமா எனக்கு ஃபீல் ஆகுது. எப்படி அன்பு கேங்கோட ரொம்ப மோசமா ஃபீல் ஆகுது. தண்ணிப்பழம், விஜே பாரு, திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன், அப்புறம் காமு மாமா இருக்காரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அவர் வர்ற மாதிரி இருக்கு, போற மாதிரி இருக்கு, வர்ற மாதிரி இருக்கு, போற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்காப்புல. அங்கிருந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்காப்புல திருப்பி காணாம போயிடுறாப்புல, இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்காப்புல திருப்பி காணாம போயிடுறாப்புல, இந்த மாதிரி தான் இருக்காப்புல. இப்போ அந்த வகையில் இந்த அடாவடி கேங் இருக்குல்ல, இந்த அடாவடி கேங் அன்பு கேங்கோட ரொம்ப மோசமா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அன்பு கேங் இந்த மாதிரி யாரோட கேரக்டர் அசிங்கப்படுத்தி உட்காந்து பேசினது இல்லை. பெருசாக அந்த நாமினேஷனு ஒஸ்ட் பெஸ்ட் எல்லாம் நமக்குள்ளே எடுத்துக்கணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணி நான் பேசினது பார்த்தது இல்லை, ஓகேவா? பட் இந்த கேங் எல்லாத்தையுமே பண்றாங்க. ஒருத்தரை பாடி ஷேமிங் பண்றது, உட்கார்ந்து ஒருத்தருக்கான கேரக்டரை அசிங்கப்படுத்தி பேசுறது, வெள்ளத்தோல் இருந்தால் மக்கள் மயங்கிடுவாங்கன்னு சொல்றது, அது மட்டும் இல்லாமல் ஒஸ்ட் பெஸ்ட்டை வந்து நமக்குள்ளே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறது, இல்லை ஒஸ்ட்டை வந்து வெளியே அனுப்பிடணும் பெஸ்ட்டை நமக்குள்ளே எடுத்துடணும்னு பேசுறது, நாமினேஷனில் வந்து இவங்க எல்லாருமே குத்துறோம்னு சொல்லி நாமினேஷனை டிஸ்கஸ் பண்றது, இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துக்கிறாங்கன்னு தோணுது. இந்த டாக்ஸிக் கேங் வந்து ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக நடந்துக்கிறாங்க எனக்கு தோணுது. பட் இந்த டாக்ஸிக் கேங்கை இப்போதைக்கு அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. அதை நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போதைக்கு அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. அந்த டாக்ஸிக் கேங்கை வளர விட்டு தான் அடிப்பாங்க. ஏன்னா இப்போவே அடித்தா அது பெரிய கண்டென்ட்டாக இருக்காது. கொஞ்சம் வளர விட்டு அதுக்கப்புறம் அடித்தா தான் டாக்ஸிக் கேங்கிட்ட நிறைய கண்டென்ட் கிடைக்கும். அந்த கண்டென்ட் மக்களுக்கு பிடிக்க வரும். ஸோ அதனால் இப்போதைக்கு அதை தொட மாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த ரெண்டு கேங்கில் உங்களுக்கு வந்து எது ஓகே கேங்காக ஃபீல் ஆகுது, இல்லை ரெண்டு கேங்குமே ஒஸ்ட்டு ப்ரோ, ரெண்டுமே அப்படி தான் இருக்குது ப்ரோன்னா மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. ஸோ இன்னைக்கான எபிசோட் ஓகே எபிசோட். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.